வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கைகேயி ராமர் 14 வருடம் காட்டுக்கு போக வேண்டும் என்றும் பரதன் ஆட்சி புரிய வேண்டும் என்றும் இரண்டு வரங்களை கேட்டாள். இதை கேட்ட தசரதர் மன்னர் வாழ்வதில் ஆசை விட்டுவிட்டவராக இருந்தார். அப்போது சுமந்திரர் அங்கு வந்தார். மனம் படும் துன்பத்தின் காரணமாக மன்னரால் எதுவும் பேச முடியவில்லை என்பதை கவனித்த கைகேயி சுமந்திரரை பார்த்து தானே பேசத் தொடங்கினாள். சுமந்திரரே, ராமர் மீதிருக்கும் அன்பின் மிகுதியால் மன்னர் உறக்கமின்றி தன்னை மறந்த நிலையில் இருக்கிறார் என்று ஆரம்பித்த கைகேயி, நீர் சென்று ராமனை உடனே அழைத்து வாரும். இது பற்றி ஆலோசனை செய்து கொண்டிருக்க வேண்டாம். உடனடியாக இந்த காரியத்தை நிறைவேற்றுவது உமக்கு பாராட்டை பெற்றுத்தரும் என்று சொல்லி முடித்தாள். தசரதரின் உத்தரவைதான் கைகேயி தன்னிடம் தெரிவித்தாள் என்று நினைத்து ராமரை காண மன்னர் விரும்புவது நன்மைக்காக தான் என்ற எண்ணத்துடன் சுமந்திரர் அங்கிருந்து அகன்றார். வெளியே மக்கள் சமுத்திரம் அலமோதி கொண்டிருந்தது. ராமரின் பெருமைகளை பற்றி பேசி மகிழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்கள் கூட்டத்தை கடந்து சுமந்திரர் செல்லும் பொழுது சபை மண்டபத்தின் அருகே கூடியிருந்த மன்னர்களையும் பார்த்தார். பட்டாபிஷேகத்துக்கான நேரம் நெருங்கிய நிலையில் தசரதரை இன்னமும் பார்க்க முடியவில்லையே என்ற கேள்வியை அவர்கள் எழுப்பிய போது சுமந்திரர், தசரதரின் உத்தரவை ஏற்றுதான் நான் ராமரை பார்க்க போய்க் கொண்டிருக்கிறேன். நீங்களோ ராமர் தசரத மன்னர் ஆகிய இருவருடைய மரியாதையும் மதிப்பையும் பெற்றவர்கள். ஆகையால் நீங்கள் வந்து கூடிவிட்ட செய்தியை மன்னருக்கு தெரிவித்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு மீண்டும் கைகேயியின் மாளிகையை அடைந்தார். அங்கே தசரதர் படுத்திருந்த அறையில் திரைக்கு வெளியே நின்று மீண்டும் தசரதரை புகழ்ந்து பல நல்ல வார்த்தைகளை சொல்லிவிட்டு, மன்னரே, படைத்தலைவர்களும் நகர்ப்புற மக்களும் கிராமப்புற மக்களும் பிற தேசத்து மன்னர்களும் வந்து சேர்ந்து விட்டார்கள். எல்லோரும் உங்களுக்காக காத்திருக்கிறார்கள் என்று பணிவுடன் சொல்லி நின்றார். இதை கேட்ட தசரதர், நான் உறங்கிக் கொண்டிருக்கவில்லை. ஏற்கனவே சொன்னபடி ராமரை உடனே இந்த இடத்துக்கு அழைத்து வாரும் என்று கூற சுமந்திரன் மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டு சென்று ராமருடைய மாளிகையை அடைந்தார். சுமந்திரர் வாயிலில் வந்து காத்து நிற்கிறார் என்று ராமரிடம் அறிவியுங்கள் என காவலர்களிடம் சுமந்திரர் கூற அவர்கள் உடனே சென்று ராமருக்கு செய்தியை தெரிவிக்க அவர் சற்றும் தாமதிக்காமல் சுமந்திரரை உள்ளே வரவழைத்தார். அங்கே சீதையோடு உரையாடி கொண்டிருந்த ராமர் சித்திரை நட்சத்திரத்துடன் சேர்ந்த சந்திரனைப் போல் காட்சி அளித்தார். அவருக்கு தனது வணக்கத்தை தெரிவித்த சுமந்திரர், கௌசல்யை பெற்ற செல்வ மகனே, கைகேயியின் மாளிகையில் இருக்கும் தசரத மன்னர் உடனே உங்களை அழைத்து வருமாறு கட்டளையிட்டிருக்கிறார். தாமதிக்காமல் அங்கே நீங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ராமர் சீதையை பார்த்து, பட்டாபிஷேகம் தொடர்பாக தந்தையும் கைகேயி அன்னையும் ஏதோ பேச நினைக்கிறார்கள் போல இருக்கிறது. மற்றவர்களுக்கு நன்மை செய்வதில் நாட்டமுடைய கைகேயி அன்னை எனக்காக ஏதோ யோசனை செய்து மன்னரை வேண்டிக் கொள்ள அவர் என்னை அழைத்திருக்கிறார். நல்ல செய்தி காத்திருக்கிறது. நான் சென்று தந்தையை கண்டு வருகிறேன். நீ இங்கே காத்திருப்பாயாக என்று சொல்லிவிட்டு புறப்பட ஆயத்தமானார். சீதை, இந்திரனுக்கு பிரம்மதேவன் செய்விப்பது போல மங்களகரமான பட்டாபிஷேகத்தை மன்னர் உங்களுக்கு செய்து வைக்க இருக்கிறார். உங்களுக்காக இந்திரன் கிழக்கு திசையை பாதுகாப்பானாக, யமன் தென் திசையை பாதுகாப்பானாக, வருணன் மேற்கு திசையையும் குபேரன் வடக்கு திசையையும் பாதுகாப்பார்களாக என்று சொல்லியவாறு ராமரை பின்தொடர்ந்து வாயில் வரை சென்றாள். அங்கே காத்திருந்த லக்ஷ்மணன் ராமரை பின்தொடர இருவரும் தேரில் ஏறிக்கொள்ள கைகேயியின் மாளிகையை தேர் சென்று அடைந்தது. ராமரை கண்ட மக்கள் பெரும் மகிழ்ச்சி கொண்டு அவரை போற்றினார்கள். இவர் நமக்கு அரசராகப் போவதால் இனி நமக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லை என்று பேசிக்கொண்டிருந்த அவர்களை எல்லாம் விலக்கிக் கொண்டு தேர் கைகேயியின் மாளிகையை அடைந்தது. மாளிகையின் உள்ளே ராமர் சென்றபோது திரும்பி வரும்போது மீண்டும் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் மக்கள் அங்கேயே காத்து நின்றனர். மாளிகையின் உள்ளே சென்ற ராமர் தசரத மன்னர் கைகேயியின் அருகில் ஒரு பீடத்தில் அமர்ந்திருப்பதை கண்டார். மன்னரின் முகம் பெரிதும் வாட்டமுற்று இருப்பதை கவனித்த ராமர் முதலில் அவரை வணங்கிவிட்டு பின்னர் கைகேயியையும் வணங்கி நின்ற போது தசரத மன்னர் ராமா என்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு வேறு எதுவும் பேசத்திறனற்று ராமரை ஏறிட்டு பார்க்கவும் முடியாமல் தவித்தார். கொந்தளிக்கும் அலைகளினால் கலக்கப்பட்ட சமுத்திரத்தைப் போல், கிரகணத்தினால் பீடிக்கப்பட்ட சூரியனைப் போல், பொய்யொன்றை பேசிவிட்டு துடிக்கிற முனிவரைப் போல் தோற்றமளித்த தசரத மன்னர் தாங்க முடியாத துக்கத்தினால் துவண்டு கிடப்பதை ராமர் பார்த்தார். மனதில் பெரும் கவலை கொண்டவராக, ஏதாவது கோபம் இருந்தால் கூட என்னை பார்த்தவுடன் அந்த கோபத்தை தந்தை விட்டு விடுவாரே, இன்றைக்கு என்னை பார்த்தும் அவருக்கு ஏதோ ஒரு துன்பம் தொடர்ந்து கொண்டே இருப்பது போல் தோன்றுகிறதே, இதுபோல் இன்று வரை என் தந்தையை நான் பார்த்ததில்லையே என்றெல்லாம் மனதுக்குள்ளேயே யோசித்துவிட்டு கைகேயியை பார்த்து ராமர் சொன்னார், என்ன காரணம் கொண்டு தந்தை கோபமுற்றார் போல் இருக்கிறார் என்பதை எனக்கு சொல்லுங்கள். அறியாமல் கூட நான் ஒரு தவறும் செய்யவில்லை என்று நினைக்கிறேன். காரணம் எதுவாக இருந்தாலும் சரி, அவரை சமாதானம் செய்து அவருடைய கோபத்தை தணியுங்கள். என்னிடம் பேரன்பு கொண்ட தந்தை முற்றிலும் முகம் வாடியவராக என்னை பார்த்தும் கூட ஒரு வார்த்தை பேசாமல் இருக்கிறாரே ஏன்? உடலை தாக்கும் நோய்களும் மனதை பாதிக்கும் நோய்களும் இவரிடம் நெருங்க முடியாதே. மன்னரின் மன துயரத்தை விலக்குவது என் கடமை. அதற்காக எதை வேண்டுமானாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். தனது பிறப்பிற்கே காரணமாகி நிற்கிற தந்தையை மீறி ஒரு மகன் நடக்க முடியுமா? நீங்கள் அவருக்கு துன்பம் தரக்கூடிய வார்த்தைகளை பேசிவிட்டீர்களா? ஏன் இப்படி இருக்கிறார்? சொல்லுங்கள். வெட்கத்தை விட்டவளாக கைகேயி ராமரின் பேச்சை கேட்டு தனது விருப்பத்துக்கேற்ப கொடிய மொழிகளை பதிலாக உரைத்தார். ராமா, மன்னருக்கு கோபம் எதுவும் இல்லை. அவருக்கு துன்பமும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் அவருடைய மனதில் உழன்று கொண்டிருக்கிறது. அது உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் அதை அவர் வெளிப்படையாக சொல்ல முடியாமல் தவிர்க்கிறார். அவருடைய அன்பிற்கு பாத்திரமாகிய உன்னிடம் அன்பற்ற செய்தியை பேச அவர் தயங்குகிறார். ஆனால் அவரால் என்ன வாக்குறுதி அளிக்கப்பட்டதோ அது உன்னால் முடிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. முன்னோர் சமயம் என்னுடைய பணியை பாராட்டி அவர் எனக்கு ஒரு வாக்கு அளித்தார். அன்று பெருந்தன்மையுடன் அப்படி நடந்து கொண்டவர் இப்பொழுது ஒரு சாதாரண மனிதரைப் போல் தடுமாறுகிறார். சொன்ன சொல் தவறாமல் நடப்பதுதான் மோட்சத்துக்கு வழி தேடித்தரும். ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் கொடுத்த வார்த்தையை மீறி ஒரு மனிதன் நடக்கக்கூடாது. அவர் கொடுத்த வார்த்தையை நீ தாமதிக்காமல் உடனடியாக நிறைவேற்றுவாய் என்றால் அது என்ன என்பதை நான் விவரமாக சொல்வேன். அவர் உன்னிடம் பேசப்போவதில்லை என்பது புரிகிறது. அவர் அளித்த வாக்குறுதியை உன்னிடம் விவரிப்பதால் ஒரு பயனும் ஏற்பட போவதில்லை என்ற அவல நிலை தோன்றிவிடாது என்ற உறுதியை நீ அளித்தால் அது என்ன என்பதை உனக்கு நான் விளக்குகிறேன். இப்படி கைகேயி கவலை தரக்கூடிய வார்த்தைகளை பேசிய போது ராமர் சொன்னார், மன்னரின் ஆணை என்றால் நான் தீயிலும் விழுவேன், கொடிய விஷத்தை உட்கொள்வேன், கடலில் மூழ்குவேன். ஆகையால் என்னை பார்த்து நீங்கள் இப்படி பேசுவது தகாது. நான் என்ன செய்வேனோ என்ற சந்தேகம் உங்கள் மனதில் எழுந்தது எனக்கு பெரும் அவமானம். தந்தை சொன்னது எதுவாக இருந்தாலும் சரி, அதை நான் செய்து முடிக்கிறேன். முதலில் ஒன்று பேசுவது, பின்னர் மாறி பேசுவது என்ற இருமுறை பேச்சு வழக்கம் இந்த ராமரிடம் கிடையாது என்பது நீங்கள் அறிந்ததே. சத்தியத்தையே பேசுபவரும் தர்ம நெறி காப்பதில் முனைப்புடையவருமான ராமரை பார்த்து மரியாதைக்கு தகுதியற்ற கைகேயி சொன்னாள், ராமா, முன்பொரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போரில் பாணங்களினால் தாக்கப்பட்ட மன்னரை நான் பாதுகாத்த போது அவர் எனக்கு இரண்டு வரங்களை அளித்தார். அந்த வரங்களை இப்போது நான் கேட்டேன். பரதருக்கு பட்டாபிஷேகம் நடக்க வேண்டும் என்றும் நீ வனவாசம் செல்ல வேண்டும் என்றும் நான் கூறியிருக்கிறேன். உனது தந்தையை வார்த்தை தவறாதவர் என்ற நிலையில் நீ வைக்க விரும்பினால் இவற்றை நிறைவேற்றி தருவாயாக. 14 வருடங்கள் நீ காட்டில் வசிக்க வேண்டும். உனக்கு பதிலாக பரதருக்கு பட்டாபிஷேகம் நடக்க வேண்டும். நீ சடைமுடி தாங்கி மான் தோல் உடுத்தி ஈரேழு வருடங்கள் காட்டில் வாழ வேண்டும். எல்லா செல்வங்களும் நிறைந்த இந்த பூமியை பரதன் ஆள வேண்டும். இந்த விவரங்களை உன்னிடம் சொல்ல முடியாமல்தான் மன்னர் உன்னை ஏறிட்டு பார்க்கவும் தயங்குகிறார். அவர் கொடுத்த வார்த்தையை நீ நிறைவேற்றப்பட்டதாக செய். சத்தியத்திலிருந்து தசரத மன்னர் தவறவில்லை என்ற பெயர் அவருக்கு நிலைக்குமாறு செய். இப்படி கைகேயி பேச பேச தசரதரின் துக்கம் மேலும் அதிகமாகியது. ராமரோ மிகவும் கொடுமையானதும் மரணத்துக்கு நிகரானதுமான கைகேயியின் பேச்சை கேட்டு சற்றும் மனக்கவலை கொள்ளாமல், நீங்கள் கூறியபடியே நடக்கும். நான் சடைமுடி ஏந்தி மர உரி அணிந்து மன்னரின் வார்த்தையை மெய்ப்பட செய்வேன். இதோ இன்றே காட்டுக்கு செல்கிறேன். இதில் எனக்கு ஒரு தயக்கமும் இல்லை. ஆனால் என் மனதில் ஒரு வருத்தம் இருக்கிறது. மன்னர் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கிறாரே, அது என் மனதை வருத்துகிறது. நீங்கள் கவலையை விடுங்கள். உங்களுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றுகிறேன். என் உடன் பிறந்தவராகிய பரதனுக்காக நான் ராஜ்யத்தை மட்டுமல்ல சீதையும் கூட விட்டுவிட தயாராக இருக்கிறேன். அப்படியிருக்க மன்னரே உத்தரவிட்டிருக்கும் பொழுது நான் அந்த வார்த்தைப்படி நடப்பேன் என்பதில் உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது.
ஆனால் மன்னர் தரையையே பார்த்து கொண்டு கண்ணீர் விட்டவராக இது பற்றி என்னிடம் ஒரு வார்த்தை கூறாமல் இருக்கிறாரே, அதுதான் என் மனதை வருந்துகிறது. இதில் என்ன தயக்கம் வேண்டி இருக்கிறது? சொன்னால் அதை செய்ய வேண்டியவர் நான். உடனடியாக மன்னரின் உத்தரவை பின்பற்றி பரதனை அழைத்து வருவதற்காக குதிரைகளில் தூதர்கள் செல்லட்டும். நான் வனம் புறப்படுகிறேன். இப்படி ராமர் கூறியதை கேட்ட கைகேயி தன்னுடைய காரியம் நிறைவேறியது என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தும் கூட ராமரை அவசரப்படுத்துவதில் முனைந்தாள். பரதனை அழைத்து வர தூதர்கள் விரைந்து செல்வார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். அதற்காக இங்கு நீ காலதாமதம் செய்து விடாதே. அது அவசியமில்லை. நீ சற்று தாமதம் இல்லாமல் காட்டுக்கு புறப்படுவாயாக. மன்னரே உன்னிடம் கூறவில்லையே என்ற மன வருத்தம் உனக்கு வேண்டாம். அன்பின் காரணமாக உன்னிடம் இதை சொல்வதற்கு அவர் தயங்குகிறாரே தவிர வேறு எதுவும் காரணம் கிடையாது. நீ காட்டுக்கு எப்பொழுது புறப்படுகிறாயோ அதுவரை உன் தந்தை நீராட மாட்டார், உணவும் உட்கொள்ள மாட்டார். இப்படி கைகேயி கூறியதை கேட்ட தசரத மன்னர் இந்த விரோதியை வெல்ல முடியாதவளாகி விட்டேனே என்று மனம் நொந்தவாறே மூர்ச்சை அடைந்து கட்டிலிலேயே படுத்தார். கைகேயியோ தேரோட்டி குதிரையை சவுக்கால் அடித்து விரட்டுவது போல் காட்டுக்கு போகுமாறு ராமரை துரிதப்படுத்தினார். உலக வழக்கத்துக்கு விரோதமானதும் காதுகளால் கேட்க முடியாததும் பெரும் துன்பத்தை விளைவிப்பதுமாகிய கைகேயியின் வார்த்தைகளை கேட்டு ராமர் சற்றும் மனம் கலங்கவில்லை. முனிவர்கள் போல தர்மம் தவறாமல் நடக்க வேண்டும் என்பதே என் எண்ணம். பொருள் ஒன்றை மட்டும் விரும்பி எந்த ஒரு செயலையும் நான் செய்ய மாட்டேன். உயிரை கொடுத்தாவது தந்தையின் வார்த்தையை நிறைவேற்றுவேன். இதை நீங்கள் உணர்வீர்களாக. தந்தைக்கு பணிவிடை செய்வது போலவும் அவருடைய உத்தரவை நிறைவேற்றுவதைப் போலவும் சிறந்த ஒரு தர்மம் வேறு எதுவும் இல்லை. இப்பொழுது தந்தையிடமிருந்து நேரடியாக உத்தரவை பெறாவிட்டாலும் கூட நீங்கள் தெரிவித்த அவர் வார்த்தையை நான் காப்பாற்றுவேன். 14 வருடங்கள் காட்டில் வசிப்பேன். என்னிடம் நல்ல குணம் உண்டு என்பதை நீங்கள் மனதில் கருதாமல் விட்டுவிட்டீர்கள். அதனால்தான் எனக்கு கட்டளையிட உரிமையிருந்தும் கூட நீங்கள் இவ்விஷயத்தில் மன்னரை வேண்டியிருக்கிறீர்கள். பரவாயில்லை. நான் என்னுடைய தாயாரிடம் அடி பணிந்து விடை பெற வேண்டும். சீதைக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். இதை முடித்துவிட்டு இன்றே காட்டுக்கு பயணமாகி விடுகிறேன். தந்தைக்கு பணிவிடை செய்து கொண்டு பரதன் நாட்டை நன்கு ஆள்வாராக. இப்படி ராமர் பேசிய போது தசரதர் வேதனையை தாங்க முடியாதவராக உரக்க குரலில் வாய்விட்டு அழுதார். அப்படி அழுது மூர்ச்சித்து வீழ்ந்த அவரை வலம் வந்து அதன் பின்னர் கைகேயியையும் வலம் வந்து இருவரையும் வணங்கிவிட்டு புறப்பட்ட ராமர் அங்கே பெரும் கோபம் கொண்டவரும் துன்பம் தாங்காமல் கண்ணீர் சிந்துபவருமாகிய லக்ஷ்மணரை கண்டார். ஆனால் ராமரிடமோ ஒரு மாறுதலும் காணப்படவில்லை. இரவு நேரம் சந்திரனுடைய ஒளியை குறைப்பதில்லை. அதுபோல அப்போது நேர்ந்த நிகழ்ச்சிகள் ராமரின் முகப்பொலிவை எவ்விதத்திலும் பாதிக்கவில்லை.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.